ஓம் சாந்தி. தலைப்பு: சங்கமயுக பிராமணர்களின் மகத்துவம். இப்பூமியில் குப்தமாக மின்னும் ஆன்மீக நட்சத்திர கூட்டங்களுக்கு, மகான் வாழ்க்கையில் ஆன்மீக வைரங்களுக்கு, உங்களுக்கு இந்த தெய்வீக பிறப்பின் காரணமாக பிறந்த நாள் பரிசாக சிவ பாபா தந்த திவ்ய புத்தி திவ்ய நேத்திரம் என்ற பரிசின் மூலமாக அனுபவித்து உணர்ந்த குஷியில் நம்மை படைத்த பரம்பொருளின் நினைவில் இருந்து இந்த ஞான பூக்களால் மானசீகமாக வாழ்த்துகிறேன். இதனை பரம்பொருளின் நினைவில் உங்களின் முன் சமர்ப்பிக்கின்றேன். விண்ணில் மின்னும் நட்சத்திரங்கள் உலகத்திற்கு இரவில் மட்டுமே ஒளியை வழங்குகின்றன. ஆனால் இந்த ஆன்மீக நட்சத்திர கூட்டம் உலகின் நாலாபுறமும் திவ்ய நேத்திரத்தின் மூலம் இரவிலும் பகலிலும் ஆன்மீக ஒளியையும் சக்தியையும் குப்தமாக தன்னை சுற்றிலும் பிரகாசித்து ஒளியை பரப்புகின்றன. ஒவ்வொரு சங்கமயுக பிராமணரும் உடலும் உள்ளமும் ஈஸ்வரிய விதிப்படி தூய்மையின் அடிப்படையில் வைத்து ஆத்ம உணர்வில் நடமாடிக்கொண்டே தொழில் செய்து கொண்டே தன் ஆன்மீக சக்தியை நாலாபுறமும் பரப்பிக்கொண்டே இருக்கின்றன. எண்ண அலைகளின் ஓட்டம் அமிர்த வேளையில் விசேஷமாக எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அமர்ந்து தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்ம சொரூபமாகி ஞானம், தூய்மை, அன்பு, சுகம், சாந்தி, சக்தி, ஆனந்தம், தெய்வீக குணங்கள் இவற்றின் சொரூபமாகி சரீர உணர்வில் இருந்து விடுபட்டு சக்திசாலியான நினைவில் மேலே கிளம்பி பரமாத்மாவுடன் தன் நினைவை இணைத்து மூழ்கியிருக்கும் பொழுது எழுகின்ற ஏழு நிறங்களின் ஒளிக்கிரணங்கள் உலகின் நாலாபுறமும் எல்லா ஆத்மாக்களுக்கும் பஞ்ச தத்துவங்களுக்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற அந்த ஒளி சக்தியை அனுபவத்தின் வாயிலாக எடுப்பதும் கொடுப்பதுமாக இருக்கும் சிரேஷ்ட நிலையை என் மூன்றாவது கண் மூலம் பார்க்கும் பொழுது அந்த குப்தமான அதிசய கலையை கற்றுத்தந்த பரம்பொருளான சிவபாபாவுக்கு என்னவென்று எந்த வார்த்தைகளாலும் மகிமை செய்தாலும் ஈடாகாது. இந்த உணர்வில் அந்த காரியம் செய்வதற்காகவே ஒவ்வொரு சங்கம யுக பிராமண குல பூஷண ஆத்மாக்களும் தன் வாழ்வை எண்ணம், சொல், செயல், சமயம், மூச்சு அனைத்து பொக்கிஷங்களையும் சுய விருப்பத்துடன் குஷியுடன் தியாகம் செய்து புது உலக படைப்பிற்கு முன் விஸ்வ சேவாதாரியாக விளங்கும் ஆத்ம தீபங்களில் நானும் ஒரு ஆத்ம தீபம் என நினைக்கும் போதும் இத்தனை தீபங்களிடையே எழுந்த என் ஆத்ம தீபமும் எத்தகைய பாக்கியசாலி தீபங்களே. தினமும் ஞானம் என்ற நெய்விட்டு யோகம் என்ற திரியிட்டு ஒரே சீராக சுடர்விட்டு பிரகாசிக்க செய்வோம். இந்த தீபத்தின் மூலம் ஒளியையும் சக்தியையும் தானும் அனுப்ப முடியும். இதனை மற்ற ராஜ ரிஷிகளே, ராஜ யோகிகளே அனுபவத்தால் உணர முடியும். வாருங்கள், ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஞானப்பூக்களை பறிப்போம். ஓம் சாந்தி.